Hello குழந்தைகளா, welcome to Tamilarai. நாம் இன்னைக்கு புத்திசாலி முயலும் பசியுள்ள சிங்கமும் அப்படிங்கிற கதை தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம கதைக்குள்ள போகலாம். புத்திசாலி முயலும் பசியுள்ள சிங்கமும், the clever rabbit and the hungry lion. ஒரு பெரிய காட்டில் ஒரு பசியுள்ள சிங்கம் இருந்துச்சு. அது தினமும் அங்கே காட்டில் இருக்கிற விலங்குகளை வேட்டையாடி பயமுறுத்தி வந்துச்சு. விலங்குகள்லாம் ரொம்ப பயத்தில் இருந்தாங்க. அப்படி ஒரு நாள் விலங்குகள்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தலான்னு நடத்துனாங்க. அவங்க சிங்கத்தையும் வர சொல்லியிருந்தாங்க. தினமும் ஒரு விலங்கை சிங்கத்துக்கு அனுப்பலாம் அப்படின்னு அந்த கூட்டத்தில் முடிவு செஞ்சு அங்கிருந்த எல்லாருமே அதுக்கு சம்மதம் தெரிவித்தாங்க. அடுத்த நாள்லேருந்து முதல்ல ஒரு மான் அதுக்கு உணவாக போச்சு. அப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அனிமலாக அந்த சிங்கத்துக்கு சாப்பாடாக போயிட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு நாளில் ஒரு முயல் அங்கே போக வேண்டிய நாளாக வந்துச்சு. ஆனால் அந்த முயலுக்கு சிங்கத்திட்ட போய் உணவாக மாறக்கு விருப்பம் இல்லை. அந்த முயல் ஒரு யோசனை செஞ்சது. அந்த முயல் சிங்கம் இருக்கிற இடத்துக்கு ரொம்ப லேட்டாக போச்சு. உடனே அந்த சிங்கத்துக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. கோவத்தில் நீ ஏன் இவ்வளோ லேட்டாக வந்த அப்படின்னு முயலை பார்த்து அந்த சிங்கம் கேட்டுச்சு. உடனே அந்த முயலோ, மன்னிச்சிடுங்க சிங்கராசாவே, வர வழியில் என்னைய இன்னொரு சிங்கம் பார்த்து நான் தான் உண்மையான காட்டு ராசா, என் நான் தான் உன்னை சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லுச்சு. நான் அந்த சிங்கத்துக்கிட்ட இருந்து தப்பிச்சு வரக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு அப்படின்னோடனே உடனே அந்த சிங்கத்துக்கு கோவம் வந்துருச்சு. இந்த காட்டுக்கு நான் தானே ராஜா, வா அவனை என்கிட்ட காட்டு, அவனா நானா இன்னைக்கு பாத்திரலாம் அப்படின்னு அந்த சிங்கம் சொல்லுச்சு. உடனே அந்த முயல் சிங்கத்தை ஒரு பாலடைந்த கிணத்துக்கு கூட்டிட்டு போச்சு. சிங்கராஜா, அந்த சிங்கம் இந்த கிணத்துக்குள்ளேருந்து தான் என்கிட்ட பேசுச்சு அப்படின்னு சொல்லுச்சு. உடனே அந்த சிங்கம் அந்த கிணத்துல எட்டி பார்த்ததும் அங்கிருந்த தண்ணியில சிங்கத்தோட நிழல் தெரிய ஆரம்பிச்சது. அந்த சிங்கம் அந்த நிழலை பார்த்ததும் என்னை மாதிரியே இன்னொரு சிங்கம் உள்ளே இருக்கிறதா நினச்சி உடனே அந்த தண்ணியில குதிச்சிருச்சு. பாவம் அந்த சிங்கத்துக்கு தெரியாது மேலே வர முடியாதுன்னு. அந்த தண்ணிலேயே மூழ்கி இறந்து போயிடுச்சு. உடனே அந்த முயல்குட்டி ஹாப்பியாக வீட்டுக்கு வந்து அங்கிருந்த காட்டு விலங்குகள்கிட்டெல்லாம் இந்த மாதிரி சிங்கத்துக்கு இப்படி ஆயிடுச்சு, நாம் ஒன்று ஹாப்பியாக யாரோட தொந்தரவும் இல்லாமல் இங்கே இருக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னா எல்லா அனிமல்ஸும் ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஓகே குழந்தைகளா, இந்த கதையிலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? புத்தி என்பது பலத்தை விட வலிமை உடையது. இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு கதையில் நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் see you, bye.